ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம வெற்றிலை தீபம் போட்டோம்ல, அந்த விலாக் தான். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் மார்னிங்கில் இருந்து ஈவினிங் நம்ம தீபம் போடுற வரையும் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படின்றத ஒரு சின்ன விலாகாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ரொம்பவுமே பயனுள்ள ஒரு தகவல் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுசாக எண்டு வரையும் பாருங்கள். செவ்வாய்க்கிழமை காலையில் ஃபோர் ஓ கிளாக்கெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எழுந்து குளித்து கிளம்பி வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அஸ் யூஷுவல் பண்ணுற மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியாச்சு, மெடிடேஷன் பண்ணியாச்சு. அப்புறம் சமைச்சு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஊர்லேருந்து அம்மா வந்து சில விஷயங்கள்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த புளி, அப்புறம் வந்து மிளகு, க கடலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதை வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வெயிலில் காய வச்சு திரும்ப எடுத்து வந்து பேக் பண்ணி வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த வேலை தான் ஓடிட்டு இருந்தது. அந்த புளிக்கெல்லாம் வந்து அது இருக்கும் ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அப்படியே எதுவுமே ஆகாமல் இருக்கணும்னா நல்லா வெயிலில் போட்டு எடுத்துட்டு உப்பு போட்டு நல்லா அமுக்கி வச்சோன்னா அது பாட்டுக்கு ஒன் இயர் வரையும் இருக்கும். இந்த சம்படத்தில் இருக்கிறது வந்து நம்ம குழம்பு பொடி, சாம்பாருக்கு, அப்புறம் மட்டன் குழம்பு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல அந்த பொடி. இது வந்து ஆல்ரெடி எல்லாத்தையும் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு மிஷினில் கொடுத்து அரைச்சி கொடுத்து விட்டது. ஸோ இதை வந்து உள்ள கரப்பாம்பூச்சி எதுவும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு கவர் போட்டு வந்து மூடி வச்சுருக்கேன். ஏன்னா அதோட அந்த சம்படத்தோட மேலே அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் வந்து விட்டுடுச்சு. ஸோ அந்த ஓட்டைக்குள்ளே கூட கரப்பாம்பூச்சி போச்சுன்னா அந்த இது கெட்டுடும் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்துட்டு நான் நல்லா வந்து கவர் போட்டு வச்சுருந்தேன். அது ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மேலே இருக்கும். அதை வந்து எடுத்து வச்சாச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கப்ப வத்தல். கப்ப வத்தல் இது வந்து நம்ம ஏதாவது ரசம் ரசம் வைக்கிறோம் அப்படின்னா அழகாக வந்து இதை வந்து லைட்டாக கொஞ்சம் சுடு தண்ணியில் உப்பு போட்டு தெளித்து கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு நம்ம வறுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கப்ப வத்தல், அப்புறம் வந்து மிளகு இதெல்லாம் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. வெயிலில் போட்டு எடுத்து அழகாக பேக் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் என்னென்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே நார்மலாக பூஜை வீட்டில் முடிச்சுட்டு எட்டு டு ஒன்பது தான் வந்து செவ்வாய் ஓரை. அந்த நேரத்தில் வந்து வெற்றிலை தீபம் போடணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் அழகாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எட்டு டு ஒம்பது அந்த நேரத்தில் வந்து விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலெல்லாம் வச்சு பூக்கள் பூக்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. நெய்வேத்தியத்துக்கு என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா வந்து டைமண்ட் கல்கட்டு வ வச்சுருந்தேன். பஞ்ச பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் ஏலக்காய், பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து ரெண்டு துளசி இலை போட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அழகாக திருப்தியாக மன நிறைவாக வேல்மாறல் கந்தசஷ்டி கவசம் படித்து என் அப்பன் பரமேஸ்வரனுக்கு சிவபுராணமும் படித்து அழகாக திருப்தியாக இந்த வாரமும் செவ்வாய் ஓரை நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றி மனதார வழிபட்டுட்டேன். ரொம்ப திருப்தியாக இருந்தது. நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணது கிடையாது, வெற்றிலை தீபம் நிறைய வாட்டி போட்டிருக்கேன். இப்போ ஒரு முக்கியமான ஒரு வேண்டுதலுக்காக திரும்பவும் ஒரு ஒன்பது வாரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெற்றிலை தீபம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நாற்பத்தி எட்டு நாள் வந்து வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அழகாக சூப்பராக இந்த வாரம் வெற்றிலை தீப வழிபாடும் நான் முடிச்சிட்டேன். அப்புறம் ஒரு விஷயம் வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேட்டதுக்கான பதிலையும் நான் சொல்லிடுறேன். என்னென்னா, இதை வந்து நான் வந்து நம்மளோட கவிஸ் மீடியா சேனல்லையும் நான் போட்டிருக்கேன். என்னென்னா, அவங்க கேட்டது, நான் ஒரு சிவன் பக்தன், ஆனால் இப்போ வந்து முருகப்பெருமானை நிறையா வழிபட ஆரம்பிச்சிட்டேன், அதனால் தவறு ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. தவறே கிடையாது சிஸ்டர். ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிவனோட சாயா ரூபம் தான் முருகப்பெருமான். சிவனோட ஐந்து முகமும் ஆறாவது முக முகமான அதோ முகமும் இணைந்து ஆறு முகனாக உருவானவர் தான் முருகப்பெருமான். அதனால் சிவன்கிட்டருந்து நான் இப்போ முருகனுக்கு மாறிட்டேன் அப்படின்ற எண்ணமெல்லாம் எதுவுமே வேணாம். ரெண்டு பேர் ஒன்று தான். மனசில் எந்த வித குழப்பமும் இல்லாமல் இறைவனை வழிபடுங்க. உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மனக்குழப்பம் வேண்டாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.